My v3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம் நிறுவனத்தோட அடுத்த ஹியரிங் டேட்டு ஜூலை 2ங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் 2 நாள் வேலைப்பளு காரணமாக வீடியோ போட முடியல. ஆனாலும் உங்கள் எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஜூலை 2ஆம் தேதி என்ன நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நம் நிறுவனம் சார்ந்த ஒரு முக்கிய நபரோட ஆடியோ பதிவை கேளுங்க.
வணக்கம் நண்பர்களே, my v3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம், மாலை வணக்கம். அதாவது நம்ம குரூப்பை ஃபாலோ பண்றவங்களுக்கு நான் சொல்ற தகவல் என்னன்னா, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சவங்களுக்கு தெரிய பரவாயில்ல. அதாவது இன்னைக்கு வந்து நம்ம கம்பெனி நடத்துறதுக்கான இது போட்டிருந்தாங்க, பிட்டிஷன் மனு போட்டிருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு 26ஆம் தேதி கேஸ் நடந்தது. அது வந்து மீண்டும் டேட்டு தள்ளி போட்டாங்க. ஓகேவா? அதாவது 2/7, இன்னும் ஒரு 5 நாள் இருக்கு. அதுலயும் கிடைக்குமானாக்கா இல்ல, கோர்ட்டுன்னும் போது வாய்தா வாய்தா தள்ளி தள்ளி தான் போகும். கட்டாயம் இன்னும் ஒரு 2 வாய்தா பக்கம் பக்கம் தான் போகும். இன்னும் ஒரு 2 வாய்தாவில் கட்டாயம் கிடைக்கும். அதாவது அடுத்த மாசம் 7வது மாசம் கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். கம்பெனி நடத்துறதுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். கிடைக்காமலாம் பதில் அதுக்காக தான் போராடிட்டு இருக்கிறார். சரிங்களா? கண்டிப்பா கம்பெனி நடக்கத்தான் போகுது. இது 100க்கு 100 உறுதி. கோர்ட்டுன்னு போயிட்டா கொஞ்சம் லேட் ஆகும், அதுதான் மேட்ரு. சரிங்களா? அது தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் என்னடா இது கம்பெனி நடக்கலையேன்னுவாங்க. ஏன்னா கோர்ட்டை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. இப்ப எனக்கு தெரியும் கோர்ட்டை பத்தி. சரிங்களா? அதனால படிப்படியாக தான் ஆகும். அடுத்த வாய்தாவிலும் 2ஆம் தேதி கிடைக்காது, இன்னும் ஒரு 2 வாய்தா தள்ளி போயிட்டு அடுத்த மாசத்துல கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
நிறைய பேர் வந்து 2ஆம் தேதியே தீர்ப்பு வந்துடுமா, 2ஆம் தேதியே கம்பெனி வந்து நடந்துருமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதுக்காக தான் நான் இந்த ஆடியோ பதிவு போட்டேன். ஏன் அப்படின்னா 2ஆம் தேதி தான் வந்து EOWA counter கொடுக்க போகிறாங்க. அவங்க கவுண்டர் கொடுத்ததுக்கப்புறம் அதற்கு பதில் நம்ம கொடுத்து அதுக்கப்புறம் தான் நீதிபதி வந்து தீர்ப்பு சொல்லுவாங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு 2-3 வாய்தாவுக்கு காத்திருக்க தான் வேணும். எத்தனை வாய்தா போகும்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக தீர்ப்பு வந்து நமக்கு சாதகமாக தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்ம எல்லாருக்குமே. இந்த விசாரணை வந்து நம்ம வழக்கு இறுதி கட்டத்தை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்குங்கிறத நமக்கு தெளிவாக காட்டுது. நீதிமன்றம் வந்து நம் வழக்கை வந்து தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வருது அப்படிங்கிறதையும் நமக்கு தெளிவாக காட்டுது. நமக்கு தேவையான நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இப்போ அதிகமாக வந்திருக்கும். நம்ம அனைவரும் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி காத்திருப்போம். சட்டத்தின் வலிமையோடு விரைவில் மீண்டு வருவோம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் நம்ம காத்துட்ருப்போம். நம்ம வீடியோவில் வந்து நீதி தேவதையோட கண்கள் வந்து திறக்கப்பட்டிருக்கும். இது வந்து ஒரு புதிய படம்.
ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து நீதி தேவதையோட கண்கள் வந்து மூடி இருக்கும். ஆனால் நான் வந்து கண்கள் திறந்திருக்கிற ஃபோட்டோவை எதுக்காக வச்சுருக்கிறேன் அப்படின்னா, நம்ம 65 லட்சம் மக்கள் வந்து இந்த கம்பெனியில் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த நீதி தேவதை பார்த்து தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்.